அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை, ஆவணி மாத அமாவாசை. இந்த நாளில் அமாவாசை திதியானது பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு பிறகு ஆரம்பமாகுது. அப்போ நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா அமாவாசையானது தங்குது. திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் பித்ரு தோஷம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, இந்த ரெண்டு விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்தாலும் உங்கள் கடனை அடைக்க முடியாது. நீங்கள் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினீங்கன்னா கூட ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு சாபமும் இருந்தது அப்படின்னா ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கண்டிப்பாக கடனாளியாகத்தான் இருப்பார். இந்த தீராத கடனை தீர்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுறது, குலதெய்வத்தை வழிபடுறது, எல்லை தெய்வங்களை வழிபடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கான சிறப்பான ஒரு வழிகாட்டுதலை காட்டும். இந்த நாளில், இந்த ஆவணி அமாவாசை நாளில் உங்கள் கடன் தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான சூட்சும பரிகாரத்தை காலையில் எழுந்ததும் செஞ்சுருங்க. ரொம்ப ஈஸியான விஷயந்தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை நிற துணியை நல்லா மஞ்சள் தண்ணிக்குள்ளே முக்கி மஞ்சள் கலரில் ஆக்கி காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுங்க. ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுங்க. இது மூன்றையும் ஒன்றாக வைத்து கட்டுங்க. நாணயத்துக்கு பதிலாக தங்க பொருளோ வெள்ளி பொருளோ வைங்க. அது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிலைவாசலில் போய் எப்படிங்க தங்கத்தை வெள்ளியை கட்டுறது அப்படின்னா நிலைவாசலுக்கு உள்பக்கமும் வந்து கட்டிக்கலாம். அதாவது நிலைவாசலுடைய உள்பக்கமும் இருக்கும் இல்லையா, அந்த பக்கம் கட்டிக்கலாம், தவறு கிடையாது. இல்லை எனக்கு வந்து அதில் வந்து தங்கத்தையோ வெள்ளியோ வைக்க பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வைங்க அல்லது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வைங்க. அன்று முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு கட்டணும். கட்டுங்கிறதுக்காண்டி எடுத்தேன் பொருள் எடுத்தேன் டேட்டா கட்டினேன் கொண்டு போய் நிலைவாசலில் கட்டிட்டேன் என் பிரச்சனைலாம் தீந்துருமா, முன்னோர் சாபம் தீந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக தீராது. அந்த பொருளை உங்கள் கையில் வச்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும்னு முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு கொண்டு போய் கட்டுங்க. ஏன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் நிலைவாசல் தான். கட்டிட்டு அன்று இரவு அந்த மூட்டையை அவிழ்த்து உள்ளே நீங்கள் தங்கமோ வெள்ளியோ அல்லது நாணயமோ வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்க. மற்ற இரண்டு பொருட்களையும் கொண்டுட்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க அல்லது காகத்திற்கு மறுநாள் காலையில் உணவாக போட்டுருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.